இது வந்து முப்பது வருஷத்து மரத்துல இருந்து எங்கள் தோட்டத்துல இருந்து எடுத்து போட்டது நாட்டு ரகம். ஒரு வருஷத்துக்கு ரகுநாத். இது ஆத்தூர் ம வட்டம், வெள்ளாளப்பட்டி கணேசாபுரம். இங்கே வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து முப்பது வருஷமாக பாக்கு மரம் பயிர் பண்ணிகிட்ருக்கோம். முப்பது வருஷத்து கண்ணுல இருந்து எடுத்து விதை போட்ட நாட்டு ரகம் செடி இது. இது வந்து ரெண்டு வருஷத்து கன்று, பக்கத்தில் ஒரு வருஷத்து கன்று இருக்குது. நாட்டு ரகம் வந்து ஏற்கனவே நாங்கள் கொடுத்தது விவசாயிங்க நாங்கள் சொன்ன முறையில் பராமரித்தவங்க அஞ்சு வருஷத்தில் ஹீல்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா வருஷம் பூரா காய்க்கிற மாதிரி நாங்கள் இந்த மரத்தை ரெடி பண்ணி தருவோம். இருக்கிறவங்க மரம் வந்து அதிக ரேட்டுக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. பாக்கு கன்று இருக்குதுங்க. நாங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஆனால் எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வந்து ஒரு ஏழு வருஷமாக வந்து இந்த இது இதுதான் கொடுக்கணும் சம்மந்தமாக பாக்கு மரம் எப்படி நடவு செய்யணும், எப்படி பயிர் பண்ணணும், எப்படி ஓட்டணும், எப்படி உரம் வைக்கணும், எப்படி மரத்தை வந்து வேலைப்பளு கம்மியாக செலவு கம்மியாக அதிக ஹீல்டு எப்படி எடுக்கிறது, நூறு சதவீதம் ஹீல்டு எடுக்கிறது.
பாக்கு சம்பந்தமாக
அதாவது ஆயிரம் மரம்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது மரத்துலேயும் முழுமையாக ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஒரே மாதிரி ஹீல்டு எடுக்கிறதுக்கு எப்படி வ வழிமுறைகள்ன்றதை நாங்கள் உங்களுக்கு கூடவே இருந்து சொல்லித்தரோம்.
Okay okay super.
மூணாவது வருஷமே காய் காய்ச்சது. இது நாலாவது வருஷத்தில் இந்த ஹீல்டு வந்திருக்கு. பழைய மரம் மே மரம் இன்னும் எடுக்கலை. அதில் பாதி மரம் களைச்சி விட்டுட்டோம், பாதி மரம் இன்னும் எடுக்காமல் இருக்குது. அதில் இந்த வருஷத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு அறுபது பர்சன்ட் எடுத்து விட்டுட்டு ஒரு நாற்பது பர்சன்ட் மேலேயும் விட்டுறலாம் அப்படின்ட்டு விதை போட்டு ஒரு வருஷம் எங்கள் தோட்டத்தில் கொண்டு வந்து வச்சு மூணு வருஷம், இப்போ நாலாவது வருஷம் இது காய வைக்குது. இன்னும் நிற்கிற ஹைட்ல இருந்து எடுக்கணும்.
ஒரு ஆயிரம் மரம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தோப்பில் வந்து நிறையா மரம் வெடிக்காய் வரும், நிறையா மரத்தில் பிஞ்சு கொட்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பாலை வந்து மொதல் எடுக்கிற பாலை கரிக்கிறோம், இல்லை கடைசியாக வர பாலை கரிக்கிறோம், இல்லை எல்லா பாலையுமே கூட கரிக்கிறோம்.
ஓகே, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து சரியான உங்கள்ட்ட தீர்வு கிடைக்கும்.
ஆமாங்க, ஆமாம். இது எப்படின்னா சூரியனையும் நிலாவையும் கணக்கில் வச்சுக்கிட்டு நிலா வளர்ந்து தேயறதெல்லாம் கணக்கில் வச்சு, ஏன்னா ஃபஸ்ட்டில் வந்து நாங்கள் சாதாரணமாக பண்ணோம். இப்போ வந்து அதை முழுமையாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிலா வளர்ச்சியும் நல்லா தேயறதையும் கணக்கில் வச்சு நாங்கள் வரிசையாக மருந்து வந்து இந்த தேதிகளில் இப்படி கொடுக்கணும். இப்போ இந்த மரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான வறட்சி வந்தப்போ ரொம்ப சிறுத்து வத்தி போயிடுச்சு. திரும்ப நாங்கள் வந்து இதை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாங்கள் கரெக்டாக மெடிசன்ஸை பராமரித்து இந்த மரமே வந்து மொத்தமாகும் மொத்தமாகும். இப்போ முப்பது வருஷம் ஆன மரத்தில் வந்து ஏற முடியாது, ஏறுனா வளையும் அப்படின்னு சொல்லி ஆளுங்க வந்து வயசான மரத்தில் வந்து குத்தகை எடுக்கிறதையும் சரி காய் பறிக்கிறதும் சரி பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இது நாங்கள் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இருபத்தஞ்சி வருஷம் ஆன மரம் கூட மரம் பெ பெருத்து கனமாகி ஆள் ஏறுனா ஆடாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இது எத்தனை வருஷம் மரம்னா?
ஆனால் இது வந்து இருபத்தி ஆறு வருஷம் ஆன மரம். மேல் வயலில் இருக்கிறது முப்பது வருஷம் ஆன மரம். இந்த மட்டை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீட்டமாக வளருது அப்படின்னா மரம் நீட்டமாக வளரும்னு இல்லை, இது புடை பெருசாக வர்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய மட்டை வருது. கணுவு நார்மலாக தான் வளரும், அதிகப்படியான கணுவு நீட்டமும் வராது. அதாவது மற்ற இடத்துல விற்க விற்கிறத விட நம்ம தோட்டத்தில் அதிக ரேட்டு கொடுத்தா எடுப்பாங்க மட்டை. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா மேல் மரம் மேலே அப்படியே இருக்குது. அப்படியே இருந்தாலும் மேலே மரம் இருக்குள்ள கீழே இருந்தால் கணுவு நீட்ட நீட்டமாக போகும்னு சொல்லுவாங்க. நம்மளது கணுவு பாருங்க சாதாரணமாக தான் வந்திருக்கும், நீ நீண்டும் போகாது. கால் அட்டன் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் வாங்க, நாங்கள் நிறைய நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது நாங்களே உங்களை கூப்பிட்டு அது சம்மந்தமாக பேசுவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே.